சர்க்கரை அதிரசம் செய்முறை. முதலில் பச்சரிசியை நன்றாக ஊற வைத்து நன்கு கழுவி தண்ணீரை வடிகட்டி உலர வைக்கவும். அரிசி நன்கு காய்ந்ததும் அதை நைசான மாவாக அரைத்துக் கொள்ள வேண்டும். இதுவே அதிரசம் மென்மையாக வர முக்கிய காரணம். ஒரு பாத்திரத்தில் சர்க்கரையை எடுத்து கால் டம்ளர் தண்ணீர் ஊற்றி அடுப்பில் வைக்கவும். அடுப்பை மிகவும் குறைவான தீயில் வைத்து சர்க்கரையை கரைய விடவும். சர்க்கரை முழுமையாக கரைந்து நூல் போன்ற பதத்திற்கு வரும்போது ஒரு சிறிய கிண்ணத்தில் தண்ணீர் எடுத்து ஒரு சொட்டு பாகை அதில் விடவும். பாகு தண்ணீரில் கரையாமல் உருண்டையாக திரண்டு வந்தால் சரியான பதம். பாகு சரியான பதத்தில் வந்ததும் அடுப்பை அணைத்து ஏலக்காய் பொடி சேர்க்கவும். பின்னர் அதில் மாவை சிறிது சிறிதாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நன்கு கிளறவும். மாவு நன்கு கலந்த பிறகு ஒரு ஸ்பூன் நெய் மற்றும் பொடித்த முந்திரி சேர்த்து மீண்டும் நன்கு கிளறி பாத்திரத்தை மூடி வைக்கவும். மறுநாள் மாவு இறுகி இருக்கும். அதில் தண்ணீர் சேர்க்காமல் கைகளால் நன்கு அழுத்தி பிசைந்து மிருதுவான பதத்திற்கு கொண்டு வரவும். பின்னர் சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி வட்டமாக தட்டி மிதமான சூட்டில் உள்ள எண்ணெயில் பொன்னிறமாக பொரித்தெடுக்கவும். அதிரசத்தை அதிக தீ வைத்து பொரிக்க கூடாது. அடுப்பை மிதமான தீயில் வைத்து பதமாக பொரித்தெடுக்க வேண்டும். இல்லையென்றால் அதிரசம் மிகவும் ரப்பராகிவிடும். சர்க்கரை அதிரசம் செய்வது ஒரு கலை. சர்க்கரை பாகின் பதம்தான் இதற்கு மிகவும் முக்கியம். அத்துடன் அதிரசத்தை அதிக சூட்டில் பொரித்தால் ஒரு மாதிரி கெட்டியாகிவிடும்.